thirunelveli மாவட்டத்தில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் தென்மேற்கு பருவமழையை எதிர்நோக்கி கார் பருவ நெல் சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கேரளத்தில் பெய்த மழையின் பாதிப்பால் nellai மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழை கொட்டி தீர்த்தது. இயல்பாக இம்மாதம் 298.8 மில்லிமீட்டர் மழை பெய்யும். தற்போது கிடைத்த 518 மில்லிமீட்டர் மழையால் வழக்கத்தை விட 74% அதிகம் கிடைத்துள்ளது. பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு உள்ளிட்ட முக்கிய அணைகளில் 75% நீர் இருப்பு உள்ளது. இதனால் 13,340 ஹெக்டேரில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது. thamirabarani, சிற்றாறு உள்ளிட்ட ஆறுகளில் ஒரு வாரத்திற்கும் மேலாக வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. திடீர் மழையினால் thamirabarani மூலம் 15 TMC தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்படுத்த வாய்ப்பிருந்தும் வீணாக கடலுக்கு சென்றது. nellai, தூத்துக்குடி மாவட்டங்களில் thamirabarani பாசனத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான குளங்கள் இன்னமும் வறண்டு காணப்படுகின்றன. சில குளங்களுக்கு thamirabarani வெள்ள நீரை திருப்பிவிட்டால் அவை பராமரிப்பில்லாமல் உடைந்து விடுமோ என்ற பீதி பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் உள்ளது. வரும் அக்டோபரில் பெய்ய இருக்கும் வடகிழக்கு பருவமழையை பயன்படுத்தி குளங்களுக்கு திருப்பிவிட வேண்டும். அதற்காக மராமத்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு nellai மாவட்ட மக்களிடம் உள்ளது. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற பழமொழி இருக்கிறது. அதற்கேற்ப தாமிரபரணியில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியிருப்பதால் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் மணல் கொள்ளையர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளது. முக்கூடல் துவங்கி சீவலப்பேரி, மணக்கரை, ஸ்ரீவைகுண்டம் என தாமிரபரணியில் இரவு பகலாக பொக்லைன் மூலம் மணல் அள்ளப்பட்டு லாரிகளில் கடத்தப்படுகிறது. தற்போதும் நிறைய மணல் சேர்ந்துள்ளதால் மீண்டும் மணல் கொள்ளை துவங்கிவிட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசும் பொதுப்பணித்துறையினரும் மணல் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். தண்ணீரை இழந்தது போல மணலையும் பாலைவன தேசமாகிவிடாமல் பராமரிக்க வேண்டியது அரசின் கடமை. இது முதல்வர் பழனிசாமியின் செவிகளில் எட்டுமா?